உங்களை எல்லாம் சாமியா கும்பிடுற காலம் சீக்கிரம் வரும்யா.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயம்னு காலரை தூக்கி விட்டு தெரியும்.
விவசாயி இல்லைன்னா அடுப்புல சோறும் பொங்காதுடா.
விவசாய சொந்தங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் சாகுபடி பற்றி தாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் சாகுபடியில் ஏ டு செட் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம் வாங்க. பொதுவாக வெண்டைக்காய் எந்தெந்த பட்டத்தில் பயிரிடணும்னா ஜூன், ஜூலை, பிப்ரவரி, மார்ச் இந்த நாலு மாதத்தில் வெண்டைக்காய் பயிரிட்டிங்கன்னா நல்ல விளைச்சல் கிடைக்கும், நல்ல அதிக மகசூலும் பெற முடியும். பொதுவாக வெண்டைக்காய் எந்த மண்ணுலேயும் நல்லா விளையக்கூடியது. அதே போல் கார அமிலத்தை தாங்கி விளையக்கூடியது. நீங்கள் எந்த மண்ணாக இருந்தாலும் சரி வெண்டைக்காய் தாராளமாக பயிரிடலாம். அது நல்லாவே உங்களுக்கு மகசூல் தரக்கூடியது. வெண்டை செடி பார்த்தீங்கன்னா வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய பயிர் வகையில் ஒன்று. அதே போல் குளிர் டைமில் வெண்டைக்காய் பயிரிட்டால் அந்த அளவுக்கு வளராது. இதுக்கு வெண்டைக்காய் பயிரிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெய்ய டைமில் தான் பயிரிடணும். நல்ல மகசூல் கிடைக்கும். அதிக மகசூல் தரக்கூடிய ரகங்களில் ரெண்டு ரகம் இருக்குது. ஒன்று ஜானி, இன்னொன்று ராதிகா. இந்த ரெண்டு ரகமும் அதிக மகசூல் தரக்கூடிய ரகங்கள். இப்போ நம்ம நட்டிருக்கிறது ராதிகா நட்டிருக்கோம். ராதிகா ரகத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இப்போ வெண்டை செடி ஒரே நீட்டாக ஹைட்டாக வளர்ந்துட்டு போகாது. சைடில் பக்க கிளைகள் ஒரு நாலஞ்சு கிளைகள் வரும். அதுதான் அதுலேயும் காய் அதிகமாக வைக்கும். அதுதான் ஒரு ஸ்பெஷலு. இப்போது சாதாரண ரகங்கள் ஒரு ஒரு செடிக்கு ஐம்பது கா நூறு கா காய்க்குதுன்னா இது கொஞ்சம் அதிகமாக காய்க்கும். அதனால தான் ராதிகான்றது பக்க கிளைகள்ல இருந்து அதிக காய்கள் வரக்கூடியது. இது மெயின் கிளையிலையும் வரும், பக்க கிளைகள்லையும் காய் வரும். ஜானி வந்து ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு காய் வரும், இது ஒரு இன்ச்சுக்கு ஒரு காய் வரும். இதனால அதிக மகசூல் கிடைக்குது. இதில் அதிக நம்ம வெண்டைக்காய் கிடைக்கிறதுனால நல்ல பயன் பெறும். வெண்டைக்காயை எப்படி நடவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா கொக்கி கலப்பையில் ஒரு ரெண்டு சால் ஓட்டிக்கணும். அதுக்கப்புறம் ரொட்டர் வேட்டர் விட்டு ஒரு சால் ஃபுல்லாக சவமாக ஓட்டிட்டு நம்மளுக்கு வேர்க்கடலைக்கு பார்த்து அமைக்கிற மாதிரி அமைச்சிக்கணும். அமைச்சிட்டு ரெண்டு அடிக்கு ஒரு சாலை அப்படின்ற கணக்கில் சாலையை போடணும். குறைஞ்சது நீங்கள் ஒரு ஐம்பது சென்ட்டு வெண்டை நடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா எவ்வளோ விதை தேவைப்படும்னா கிட்டத்தட்ட அரை கிலோ விதை தேவைப்படும். அதே போல் ஒரு ஏக்கர் பயிரிடணும் அப்படின்னா ஒரு கிலோ விதை கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு அடிக்கு ஒரு விதை அப்படின்னு சொல்லிட்டு சாலையில் நடணும். அப்படி நட்டிங்கன்னா நீங்கள் உள்ளே போயிட்டு பறிக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு அடி அகலம், ஒரு அடி ஒரு அடிக்கு ஒரு விதை. இது மாதிரி நடும்பொழுது நம்மளுக்கு இடைவெளியும் நல்லா அதிகமாக இருக்கும். நம்ம உள்ளே போயிட்டு தாராளமாக போயிட்டு அழகாக காயை பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் விதை நட்டு பதினஞ்சாவது நாளில் ஒரு களை எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வெண்டையில் பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கொசு இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன புழு, அது மாதிரி நுட்புழு மாதிரி சின்ன சின்ன புழு இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சள் நோய். இந்த மூன்று தான் அதிகமாக வெண்டையில் தாக்கக்கூடியது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கற்பூர கரைசல், அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் கரைசல் இயற்கை முறையில் அடித்தாலே சீக்கிரமாக சரியாயிடும், நல்ல மகசூல் கிடைக்கும். இதுக்கு நீர் மேலாண்மை பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூன்று தண்ணி அல்லது ரெண்டு தண்ணி இது கண்டிப்பாக பாசி ஆகணும். அந்த மண் வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி பாசணும். வெண்டைக்காய் முதல் அறுவடை எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா விதை நட்டு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் அறுவடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எத்தனை நாட்கள் அறுவடை தந்துக்கிட்டே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குறைந்தது நூறு நாள்ல இருந்து அதிகபட்சம் நூற்றி இருபது நாட்கள் வரைக்கும் வெண்டைக்காய் தொடர்ந்து அறுவடை தந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வெண்டைக்காய் நீங்கள் பயிரிடுறீங்கன்னா நாற்பத்தஞ்சாவது நாள்ல இருந்து கிட்டத்தட்ட நூறு நாள் நூற்றி இருபது நாள் அறுவடை தந்துகிட்டே இருக்கும். ஒரு ஏக்கர் எவ்வளோ அறுவடை விளைச்சல் வரும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பன்னெண்டு டன்னுல இருந்து பதினஞ்சு டன் வரைக்கும் வெண்டைக்காய் அறுவடை வருங்க. நீங்கள் அப்படியே ஒரு கிலோ பத்து ரூபான்னு கணக்கு பண்ணாலே எங்கேயோ போவோம். நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் நல்ல முறையில் பராமரித்து அதுக்கான சரியான முறையில் களை எடுத்து பூச்சி மருந்து தெளித்து இதெல்லாம் நல்லா உரமிட்டு இது மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு மகசூல் தர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சரியாக பராமரிக்கலை அப்படின்னா எட்டு டன்னு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பராமரிக்கிறதுல தான் இருக்குது. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு ரூபாயில இருந்து இருபத்தி அஞ்சு ரூபாய் வரைக்கும் விலை போகும். இருபது ரூபா மேலெல்லாம் போச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல் விவசாயிங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இப்போ வெண்டைக்காய் போட்டுருவாங்க, அறுவடை செஞ்சுருவாங்க. அவங்க இப்போ வெண்டைக்காய் பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு காய்கறி கமிஷன் ஏஜென்ட்டு கிட்ட கொடுத்துருவாங்க. அவங்க கிட்ட போட்டுட்டு வருவாங்க. அவங்க போடும்போது என்ன ஆகும்னா இப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு கமிஷன், அதுக்கப்புறம் கமிஷனு, இது மாதிரி ரெண்டு விதமாக அமௌண்ட்டு கழிப்பாங்க. கழிக்கும்போது இதில் பாதிக்கப்படுறது நம்மள தான் இருப்போம். ஒரு குறைஞ்சது ஒரு பத்து ரூபா விலை போகுதுன்னா வச்சுங்களேன், நம்மளுக்கு கிடைக்கிறது எட்டு ரூபாயா தான் கிடைக்கும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு, இது மாதிரி கமிஷனு இல்லாத நிறைய பேர் காய்கறி வாங்குறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் வெண்டைக்காய் போடுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். வெண்டைக்காய் அறுவடை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுக்கிற மாதிரி ரொட்டீனாக வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு பெரிய மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயில் சொனை அதிகமாக இருக்கும், அதுதான் ஒரு மைனஸு. அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபேண்ட்டு அதுக்கப்புறம் கை க்ளோஸு முறையாக பயன்படுத்தும் போது இதை அந்த சொனையை தவிர்க்கலாம். தவிர்த்துட்டு நம்ம பாதுகாப்பாக வெண்டைக்காய் அறுத்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல மகசூல் பெறலாம், நல்ல லாபம் கிடைக்கும் வெண்டைக்காயில். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெண்டைக்காய் தாராளமாக பயிரிடலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக உதவியாக இருக்கும். அதே போல் பாதுகாப்பான முறையில் வெண்டைக்காய் அறுக்கிறது ரொம்ப நல்லது. இது மட்டும்தாங்க இதில் ஒரு மைனஸு. அதுக்கு நீங்கள் கை க்ளோஸு முறையாக கை க்ளோஸு மாஸ்க்கு இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு நீங்கள் அறுத்தீங்கன்னா எந்த பாதிப்பும் யாருக்கும் இல்லை, நல்லபடியாக அறுக்கலாம். இது போல் உங்களுக்கு பயனுள்ள தகவல் டெய்லி வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் விவசாயம் செய்வோம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே இருக்க அந்த பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். என் உயிரில் கலந்த அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி, வணக்கம்.
உங்களை எல்லாம் சாமியா கும்பிடுற காலம் சீக்கிரம் வரும்யா.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயம்னு காலரை தூக்கி விட்டு தெரியும்.
விவசாயி இல்லைன்னா அடுப்புல சோறும் பொங்காதுடா.